வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்சியில் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களை K M D K பொதுச் செயலாளர் திரு E R Eswaran M L A அவர்கள் திருச்சி மாவட்ட செயலாளர் சேகருடன் நேரில் சந்தித்தார். மதுரையில் அழகர் ஆற்றில் இறங்கும் விழாவுக்கு போதிய பாதுகாப்பு வசதிகளும் அடிப்படை தேவைகளையும் செய்து தருமாறு அரசுக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. கச்சத்தீவை திருப்பி தருமாறு இந்தியா இதுவரைக்கும் கேட்கவில்லை என இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தகவல். ஒருவேளை கச்சத்தீவு குறித்து கோரிக்கை வந்தால் அதற்கு இலங்கை வெளியுறவுத்துறை பதிலளிக்கும் என்றும் விளக்கம். Namakkal மாவட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளை மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் Namakkal மாவட்ட தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் K M D K பொதுச் செயலாளர் திரு E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து தேர்தல் பணிகள் சம்பந்தமாக ஆலோசித்தனர். வயநாடு மக்களவை தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி நாளை வேட்பு மனு தாக்கல். ரோடு ஷோவாக சென்று மனு தாக்கல் செய்வார் என காங்கிரஸ் கட்சியினர் தகவல். தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு. அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஐபோனை திறக்க ஆப்பிள் நிறுவனத்தின் உதவியை அமலாக்கத்துறை நாடிய நிலையில் உரிமையாளரின் பாஸ்வேர்டு மூலம் மட்டுமே ஐபோனின் தகவல்களை திறக்க முடியும் என்றும் எங்களால் உதவ முடியாது என அந்நிறுவனம் கூறியதாக தகவல். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ளார். பெங்களூருவில் பதினோரு கிலோமீட்டர் ஆட்டோவில் பயணிக்க ஒரு கோடி ரூபாய் கட்டணம். ஊபர் செயலியில் காட்டிய கட்டணத்தை கண்டு ஆட்டோவில் சென்ற ஐதராபாத் தம்பதி அதிர்ச்சி. தென் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று லேசான மழைக்கு வாய்ப்பு. தென் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் நாளை மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.